Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சம்மரில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படங்களில் இன்னொரு முக்கியமான படம் Santhanam த்தோட DD Next Level. அவர் வந்து சுந்தர்சி மாதிரி தான். சுந்தர்சி இந்த அரண்மனைங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு வந்து ஐந்தாவது அரண்மனை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அது போல் அவர் தில்லுக்கு துட்டு அப்படிங்கிற ஒரு டைட்டிலு, அதை வந்து வெவ்வேறு அந்த அந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு அவர் வெவ்வேறு தலைப்புகளாக வச்சு ஒரு நான்காவது பாகத்தை எடுத்து விட்டுருக்காரு. அடுத்த ஐந்தாவது பாகமும் வரும் அப்படிங்கிற ஒரு நோட்டோட வந்து அந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இந்த DD Next Level இது வந்து என்ன கதை, எப்படி இருக்கு அந்த படம்? Santhanam நாயகனா நடிச்சிருக்காரு. டிடி ரிட்டர்ன்ஸ் படத்தை இயக்கிய அதே பிரேம் ஆனந்த் தான் இந்த படத்துக்கும் இயக்குனர். படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக அந்த யா ரொம்ப எளிதில் இளைஞர்களை போய் சேர்ற மாதிரியான சப்ஜெக்டை தான், அந்த கேரக்டர்ஸை தான் Santhanam வந்து தொடுவார். பட் இந்த படத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்மெண்ட்டுக்கு மட்டுமே போய் சேரக்கூடிய ஒரு கேரக்டராக வந்து அவருடைய பாத்திரத்தை வடிவமைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது என்னன்னா, யூடியூப் ரிவ்யூவர். இந்த யூடியூப்ல படங்களை ரிவ்யூ பண்ணுறாங்கல்ல, விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அப்படி விமர்சனங்களால் வந்து காயப்பட்ட அல்லது பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அந்த யூடியூப் விமர்சகர் விமர்சகர்களை பழி வாங்குறது தான் வந்து இந்த கதை. அதுதான் வந்து ஒன்லைன், சிம்பிளான ஒன்லைன். எப்படி ப எப்படி பழி வாங்குறாரு, என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நான் இப்போ இந்த கதையை முழுசாக சொன்னேன்னா இந்த படத்தில் சுவாரஸ்யம் இருக்கா இல்லையாங்கிறது கேள்விக்குரிய. பட்டு அதையும் நம்ம கெடுத்துடக்கூடாதுங்கிறதுனால இந்த கதையை நான் முழுசாக சொல்ல, பட் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு க்ளூ மட்டும், க்ளூ இல்லை, ஒரு ஒரு ஐடியா கொடுக்குறேன் இந்த கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி இந்த மோசமான விமர்சனங்களை தருகிற விமர்சகர்கள், யூடியூப் விமர்சகர்களில் ஒருத்தர் தான் Santhanam. கிஸ்ஸா ஃபார்ட்டி செவனா என்னவோன்ற பேரில் அவர் ஒரு சேனல் வச்சு படங்களை வந்து அவர் கிழி கிழின்னு கிழிக்கிறார். அது எப்படின்னா, ரேப் ஸ்டைலில் விமர்சனம் பண்ணுறது. ரேப் பாட்டு போடுறாங்கல்ல, அந்த ஸ்டைல்லேயே வந்து Tamil வார்த்தைகளை பயன்படுத்தி படங்களை விமர்சனம் பண்ணுறது தான் அவருடைய பாணி. அதற்கு வந்து ஏகப்பட்ட வியூவர்ஸு, அதே போல் ஏகப்பட்ட எதிர் எதிர்ப்பாளர்கள், இது ரெண்டுமே இருக்கு அவருக்கு. இப்போ இந்த இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறதுனால படங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்குது அப்படின்ட்டு அந்த தயாரிப்பாளர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் இவங்களை பழி வாங்குறதுக்காக வந்து இவருக்குன்னே ஒரு ஸ்பெஷல் ஷோ ஒரு தேட்டரில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. உங்கள் குடும்பத்தோடு வந்து அந்த படத்தை பாருங்க, அது எங்களுக்கு ப்ரமோஷனுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்கெட் அனுப்புகிறாங்க. அந்த தேட்டர் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருக்குது. இந்த டிக்கெட்டை பார்த்த உடனே அந்த தேட்டரை பார்க்க போகிறாரு Santhanam. போனால் அங்கே இவரை தவிர யாருமே இல்லை. திடீர்னு ஒரு கேரக்டர் வருது, அவ்வளோதான், ஆட்களே இல்லை, காலியாகுது தேட்டரு.
அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, என்னடா அது இந்த தேட்டருக்கு எதுக்கு நம்ம வர சொன்னாங்க, இதில் போய் நம்ம என்ன படம் பார்க்கறது, இது ஒன்றும் சரியில்லையே, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படம் பார்க்காம ரிட்டர்ன் போகிறார். ரிட்டர்ன் போகும்போது வந்து அவருக்கு ஒரு ஒரு இடத்துல ஒரு கால் வருது. அது என்னன்னா, என்னடா உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் ஷோ இருக்குன்னு சொல்லிட்டு குடும்பத்தோட கிளம்பி போயிருக்காங்க, நீ எங்கே இருக்க, தேட்டரில் இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் வந்து அவருக்கு அந்த டிக்கெட்டை நம்ம வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த டிக்கெட்டை எடுத்துட்டு Santhanam த்தோட காதலி, Santhanam த்தோட அப்பா அம்மா தங்கச்சி நாலு பேரை வந்து தேட்டருக்கு படம் பார்க்க போகிறாங்க. ஸோ போனவங்க தேட்டருக்குள்ளே போயிட்டாங்க. தேட்டருக்குள்ளே போயிட்டு படம் பார்க்க தயாராகும் போது இந்த தகவல் தெரிஞ்ச Santhanam வந்து எப்படியாவது இவங்களை காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற வேகத்தில் அவசர அவசரமாக வர்றாரு அதே தேட்டருக்கு. அவர் முதல்ல வந்து பார்க்கும்போது இருந்த தேட்டர் வேற, இப்போ இருக்கும்போது அந்த தேட்டரோட லுக்கே வேற மாதிரி இருக்கு. சரி உள்ளே போய் பார்க்கலாம், உள்ளே போகலாமா வேணாமான்னு தயங்கிட்டே உள்ளே போய் கால் வைக்கிறாரு. டப்புன்னு கதவுகள் மூடப்படுது. அந்த தேட்டருக்குள்ளே அவர் வந்து இழுக்கப்படுகிறார். தேட்டரில் போய் உக்காந்து அந்த படத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி படத்தை பார்க்க ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குது, என்ன ஆகுது, Santhanam, Santhanam த்தோட ஃபேமிலி இவங்க எல்லாம் காணாமல் போகிறாங்க. எங்கே காணாமல் போகிறாங்க, எப்படி வந்து அவங்க திரும்ப மீண்டு வராங்க, என்னென்ன சிக்கல்கள் எல்லாம் இடையில சந்திக்கிறாங்க, இதுதான் இந்த படத்துடைய ஒரு அவுட்லைன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மாயான்னு ஒரு படம் பார்த்துப்பீங்க, நயன்தாரா நடித்த ஒரு ஒரு திகில் படம் அது. அந்த படத்தை பார்க்க போகிறவனுக்கு ஒரு கான்டெஸ்ட் இருப்பாங்க. அந்த படத்தை தனியாக பார்த்தா அவங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் பரிசு தொகை தரேன்லாம் சொல்லுவாங்க. அப்படி யாருமே முழுசாக அந்த படத்தை தனியாக பார்த்துட்டு வரல அப்படின்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இது. பட் இதில் படம் பார்க்க போகிறவன் அந்த படத்துக்குள்ளே போயிடுறான். படம் பார்க்க போகிற அத்தனை பேரும் படத்துக்குள்ளே போயிடுறாங்க, கேரக்டர்ஸாக போயிடுறாங்க. இந்த கேரக்டர்ஸ்லேருந்து எப்படி விடுபட்டு வெளியே வராங்க, அதுதான் வந்து இந்த DD Next Level அப்படிங்கிற படத்தோட மொத்த ஒரு கதைன்னு வேணா நீங்கள் வச்சுக்கலாம். படத்தில் வந்து பிரதான கேரக்டர் Santhanam தான். பொதுவாக இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்து எதனாலன்னா டிடி ரிட்டர்ன்ஸ் அந்த படம் வந்து மோஸ்ட் ஹிலாரியஸ் மூவி. இந்த டிடி சீரியல்லே ரொம்ப கலகலப்பாக நகைச்சுவைக்கு பஞ்சம் இல்லாமல் ஒரு காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் வர்ற நகைச்சுவை இருக்க, அதை சிரிக்க கூட நேரம் இருக்காது நமக்கு. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீ டிடி ரிட்டர்ன்ஸ் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நமக்கு சிரிப்பதற்கே நேரம் கொடுக்காத அளவுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து காமெடியா அடிச்சுக்கிட்டே இருப்பார். Santhanam உம் சரி, படத்துல இருந்து வருகிற பாத்திரங்களும் சரி, குறிப்பா பெப்சி விஜயன் வருகிற அந்த காட்சிகள் எல்லாம் நீங்க விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு படத்தை பார்த்துட்டு அதே டீம் திரும்ப சேரும்போது நம்ம அந்த எதிர்பார்ப்போடு தானே போவோம். ஸோ அந்த எதிர்பார்ப்புல தான் போறோம். ஆரம்பமும் சரி ஓகே வித்தியாசமான தொடக்கமா இருக்கே அப்படின்னு போய் உக்காந்தா அந்த கதைக்குள்ள நம்ம உள்ள போன பிறகு அவங்கெல்லாம் கதைக்குள்ள போயிடுறாங்க, நம்மளை கதையை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க.
அப்படிதான் இதை சொல்லணும். ஏன்னா நம்மளால் அதுக்கு மேலே எந்த காட்சியிலையும் ஒன்ற முடியாமல் போயிடுது. காமெடியாவது இருக்கான்னு சொன்னால் அது எங்கேயோ அங்கே பிட்ஸ் அண்ட் பீசஸ் அப்படின்றாங்களோ அது போல் எங்கோ ஓரிரு இடங்களில் ஒர்க் அவுட் ஆகுது. அதிலும் குறிப்பாக நம்ம Motta Rajender இருக்கிறதுனால வந்து அந்த பகுதியில் மட்டும் இந்த காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அதே போல் Santhanam த்தோட கெட்டப்பும் சரி, அவருடைய அந்த நடிப்பும் சரி, அல்லது அவருடைய அந்த லாங்குவேஜும் சரி, நமக்கு வந்து அவ்வளோ ஈர்ப்பாக இல்லை, நம்மளை வந்து அது என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம அதில் எதுவும் பூசி மெழுக வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் கதாநாயகியாக வர்ற அந்த பெண் பார்க்க நல்லா இருக்காங்க. அவருக்கு கொடுத்த வேலையை அவங்க சிறப்பாக செஞ்சுருக்காங்க. வழக்கமாக Santhanam த்தோட அப்பா கேரக்டரில் ஆனந்தராஜ் வருவார். இந்த படத்தில் ஆனந்தராஜுக்கு பதில் வந்து இங்கே நிழல்கள் ரவியை போட்டிருக்காங்க. அவர் சாதாரணமாக வர்ற காட்சிகளை விட அந்த கழிவறையிலேயே உட்கார்ந்துருக்கிற காட்சிகள் தான் அதிகம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு காட்சிகள் முழுக்க அவர் கழிவறையிலேயே வந்து அவரை செட்டில் பண்ணிட்டாங்க. அதே போல் Santhanam த்தோட அம்மாவா கஸ்தூரி வந்து நடிச்சிருக்காங்க. அதை பற்றி எல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. Motta Rajender வந்து ஒரு Santhanam த்துக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் மாதிரி, அவருக்கு ரொம்ப தூண் மாதிரி வந்து படம் முழுக்க வந்திருக்காரு, மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. Gowtham Vasudev Menon வந்து ஒரு அவருக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ஒரு படத்தோட ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொண்டு வருவாங்க. இப்படி ஒவ்வொரு பாத்திரமும் ஒரு தனித்தன்மையோட இருந்தாலும் கூட நம்ம வந்து ஒட்டு மொத்தமாக நம்மளை பொழுதுபோக்குக்கு உத்தரவாதம் தருகிற மாதிரி அவங்கள வந்து பயன்படுத்தலை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்று Santhanam த்தோட ஸ்பெஷலே என்னன்னா அந்த ஒன்லைனர்ஸ் ரொம்ப கேஷுவலாக அதே நேரத்தில் வந்து நம்மளை வெடிச்சிரிப்புக்கு உள்ளாக்குற மாதிரியான ஒன்லைனர்ஸ் வந்து Santhanam அதில் ஸ்பெஷல். அந்த படத்தில் என்னாச்சுன்னு தெரியல, அப்படி எதுவுமே இல்லை. இன்னொன்று, அவங்க இந்த ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நினச்சி சில காட்சிகள் சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அது இந்த ஜெனரேஷனுக்கே புரியுதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இப்போ எனக்கு புரியல அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடும். பட் படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், அதில் அவங்க கனெக்ட் ஆகுறாங்களா அப்படிங்கிறது அந்த கேள்விக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும். படத்தில் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஒரு இஃப்ரோ அஃப்ரோவோ இஃப்ரோவோ ஏதோ ஒருத்தர் அந்த பேரில். அவங்கெல்லாம் எதுக்கு மியூசிக் பண்ணுறாங்க? இதெல்லாம் மியூசிக்கா? எனக்கு ஒன்றும் புரியல. வழக்கம் போல இல்லை ரெண்டு பழைய பாட்டு, குறிப்பாக கௌதமன் படத்துலேருந்தே ஒரு பாட்டை எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. அதில் இருக்கிற ஈர்ப்பு வந்து ஒரிஜினல் மியூசிக்கில் இல்லை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. Motta Rajender தான் ப்ளஸ்ன்னு சொல்லணும். மைனஸ்ன்னா மீதி எல்லாமே மைனஸாக தான் நிற்கிது. பெரிய எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருந்ததுனால நமக்கு அது பூர்த்தி ஆகலைன்ற ஒரு ஏமாற்றமும் கூட இந்த மாதிரியான நம்ம பார்வைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று, இந்த யூடியூபர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு சின்ன வட்டம் தான். இந்த யூடியூபர்ஸ்ன்றவங்க மக்களோட எல்லா செக்மெண்ட்டையும் போய் சேராதவங்க அவங்க. இப்போ நீங்கள் இவங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி இவங்களுக்காக ஒரு படம் எடுக்கிறதுங்கிறதே வந்து அது ரொம்ப எனக்கு என்னமோ அது ரொம்ப பெரிய டீலாக எனக்கு தெரில. அதாவது நீ ஒரு யூடியூபர் அதனால் இப்படி சொல்றியான்னு நீங்கள் கேட்காதீங்க. நான் யூடியூபர்லாம் கிடையாது. நான் வந்து ஒரு பத்திரிகைக்காரன், எழுதிக்கிட்டு இருந்தேன், எழுத்துல என்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தேன். இப்போ வந்து எழுத்தை படிக்கிறவங்களே குறைச்சிட்டாங்க. பத்து லைனு மேலே இருந்தால் ப்ரோ கம்மியாக எழுதுங்க, என்ன இவ்வளோ நீள் நிலமா எழுதுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்மெல்லாம் வந்து ஆயிரம் வார்த்தைகள், ரெண்டாயிரம் வார்த்தைகள், ஆயிரத்தி ஐநூறு வார்த்தைகளில் கற்று எழுதி பழகினால் ஸோ நம்ம அப்படி எழுதுறதுங்கிறது இன்னைக்கு அவுட் ஆஃப் ஃபேஷனாக போயிடுச்சு. ஸோ பேச்சின் மூலமாக நமது கருத்துக்களை கடத்தலாங்கிறதுக்காக தான் இந்த மீடியமை தவிர I am not a YouTuber. அதனால எனக்கு அந்த யூடியூபருங்கிற கான்செப்டு அதில் இயல்பாக எந்த ஒரு கோபமும் இல்லை. ஆனால் இதை ஒரு பெரிய டாப்பிக்கை எடுத்து ஒரு படமாக எடுக்கிற அளவுக்கு இது ஒர்த்தான்னு சொன்னால் அது இல்லை. இதில் Santhanam சொல்ற மாதிரி தான், நல்ல படமாக இருந்தால் எவன் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலையே இல்லாமல் அந்த படம் நல்லா தான் போகும். நான் தான் பல உதாரணங்கள் சொல்ல முடியும். எனக்கு கடந்த காலங்கள்லாம் பல பத்திரிகைகள் இந்த படம் ஒன்றுமே இல்லை, குப்பை அப்படின்னு போட்டிருப்பாங்க. பட் சில்வர் ஜூப்ளி ஓடி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரொம்ப பிரபலமான படம் சொல்லணும்னா அது இதய கோயில். இந்த படத்தை வந்து பலர் விமர்சனன்ற பேர்ல கடிச்சு குதறி வச்சிருந்தாங்க. குறிப்பா அந்த படத்துல பாடல்கள் எந்த அளவுக்கு பிரபலம்னு உங்களுக்கு தெரியும். இப்ப வரைக்கும் அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு தெரியும். ஆனா இந்த படத்தோட இசையையும் பாடலையும் இரண்டு பிரபலமான பத்திரிகைகள் குறை சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு குமுதம், இன்னொன்று ஆனந்த விகடன், கல்கி. இவங்க எல்லாருமே வந்து அந்த படத்தோட இசையை வந்து அவ்வளோ மோசமா விமர்சனம் பண்ணாங்க. ஆனா உண்மை என்ன, அந்த இசை தான் அந்த படத்தை சில்வர் ஜூப்ளி வரைக்கும் தூக்கிட்டு போச்சு இல்லையா? அதனால விமர்சனங்கிறது எதை பத்தியுமே வந்து அந்த விமர்சனத்தை பத்தி நல்ல படங்கள் என்னைக்குமே கவலைப்படுறது இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், பாக்யராஜ் சார் வந்து எங்க சின்ன ராசாவுக்கு கொடுத்த விளம்பரம் தான். இந்த விமர்சனத்தால ஜனங்க ஆதரவு எனக்கு குறையாதுன்னு சொல்லிட்டு டபுள் ஸ்ப்ரெட் ஆடு போட்டு அந்த விமர்சனம் என்ன எவ்வளவு மார்க் கொடுத்து அந்த மார்க்கையும் போட்டிருந்தார் அவர். அது காரணம் என்னன்னா தன் படைப்பின் மீதான நம்பிக்கை, மக்கள் அதை தூக்கிட்டு போற விதம். நல்ல படமா இருந்தா நிச்சயமா மக்கள் கொண்டாடுவாங்க. நீங்க மோசமான படத்தை என்னதான் இட்டு கட்டி அப்படி தூக்கி வச்சு பேசினாலும் வந்து அது ஒன்றும் பெருசா ஜனங்க மத்தியில போகாது. நீங்க அண்மைய உதாரணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லியோன்னு ஒரு படம், கோட்டுன்னு ஒரு படம், இதுக்கெல்லாம் வந்து இவங்க கொடுத்த பில்டப் என்ன, வச்ச விமர்சனங்கள் எப்படிப்பட்ட விமர்சனங்கள், எப்படியெல்லாம் தாங்கி பிடிச்சாங்க, எப்படியெல்லாம் போஸ்டர் அடிச்சாங்க, எவ்வளோ வடை சுட்டாங்க, எல்லாம் பார்த்தீங்க. பட் இதெல்லாம் ஏதாவது அந்த படத்துக்கு உதவுச்சா? செல்ஃப் ஒரு ப்ரொமோஷன் இது, அதுக்கு மட்டும்தான் அதெல்லாம் உதவுமே தவிர மக்கள் மத்தியில நூறு பேர் இந்த இந்த படங்களை பற்றிய நூறு பேர்கிட்ட போய் நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அதுல தொண்ணூறு பேர் வந்து இந்த படம் பத்தி எதையுமே நம்பி இருக்க மாட்டாங்க, நெகட்டிவா தான் சொல்லியிருப்பாங்க. பத்து பேர் வந்து அவருடைய ஆதரவாளர்கள் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் கலை உண்மை. இது படம் எடுத்த அவங்களுக்கும் தெரியுது, இந்த படத்திலேயே அப்படி வசனமும் வச்சிருக்காங்க. அப்படி வச்சுட்டு வந்து இந்த யூடியூபர்ஸுங்கிற ஒரு கான்செப்டை வச்சுட்டு வந்து இப்படி ஒரு படம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ஒரு அவ்வளோ எளிதில் மக்களை போய் சேராது. நான் அதுக்கு தான் இதை சொல்றேன், வேற எந்த காரணமும் இல்லை. இது போய் நீங்க படம் பார்த்த வெளியில அல்லது புறநகர் பகுதியில் படம் பார்க்குறாங்களா அவங்கள போய் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஏறிச்சா, ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பலவீனமான ஒரு பாயிண்ட்.